நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் சீனிவாசன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னாக்கா, மாடியில் வீடு கட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு பார்ட்டாக இந்த வீடியோ போட்டுருந்தேன். அந்த ஏழு பார்ட்டுமே வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இப்போது இப்போ கரண்ட்டில் வந்து இப்போ நீங்கள் இப்போ ஒரு இப்போது இப்போ சமீபத்தில் ஒரு வீடு கட்டினீங்க அப்படின்னாக்கா அதுக்கு என்னென்ன தேவைப்படும், எவ்வளோ செலவாகும் அப்படின்றத இந்த வீடியோ எல்லாத்தையுமே பார்த்துட்டு பிறகு உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். சரிங்களா? இப்போ இது வந்து போட போகிறது வந்து எட்டாவது பார்ட்டு. இந்த எட்டாவது பார்ட்டினுடைய என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இதுதான் வந்து இந்த பில்டிங்கினுடைய ஃபினிஷிங் டைப்பு. சரிங்களா? இப்போது இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, லாஸ்ட்டு ஃபைனல் வந்து எஸ்டிமேட்டு சொல்கிறது தான். இதுக்கு எவ்வளோ செலவாச்சு, நான் ஆரம்பத்தில் வந்து இதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேனோ அதே அமௌண்ட்டு தான் வந்து இதுக்கு செலவாச்சு. அந்த வகையில் இதுக்கு வந்து நான் கரெக்டாக தான் இதில் வந்து கணக்கு போட்டிருக்கேன் அப்படின்றத இதில் நிரூபணம் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தரெல்லாம் கூட போ போட்டு கொடுத்துருக்கோம். அதை வந்து கீழே வந்து நிறைய கலவை போட்டு டேமேஜ் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் முதல்லே வந்து நிறைய சொர சொரப்பாக தான் இருந்தது இந்த தரைங்கள்லாம். அதனால் இந்த தரையெல்லாம் போட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த ஏணியெல்லாம் வச்சு வச்சு கொடுத்தோம். இந்த கிரில் ஏணி. இதுதான் இந்த வீட்டினுடைய வெளிப்புறம். இப்போ இதிலே வந்து பார்த்திங்கன்னா உள்ப உள்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து சேஃப்டி கேட்டெல்லாம் வந்து கையோடு வச்சு கொடுத்துட்டோம்.
சரிங்க சார், உள்ள வீடியோ எடுத்துட்டா?
அதாவது இந்த வீட்டுக்காரை பொறுத்த வரைக்கும் ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம் அப்போ என்ன அப்படின்னா, அதாவது வந்து கையோட எல்லா வேலையுமே வந்து கையோடு எல்லாத்தையுமே வந்து ஃபினிஷ் பண்ணிக்கினார். அதுதான் வந்து இது முக்கியமான விஷயம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சோண்டு பாக்கி விட்ருவாங்க, வேலை செய்யும்போது கொஞ்சம் பாக்கி விட்ருவாங்க. இவர் வந்து நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லா வேலையும் முடிச்சுக்கினார். ஒரு கபோர்டு, இந்த டைல்ஸ் ஓட்டுறதுலேருந்து வாசக்கால், அதே மாதிரி உட்டன் டோரு எல்லாமே எல்லாமே வந்து சூப்பராக பக்காவாக குவாலிட்டியாக பண்ணிக்கினார். இப்போ இதில் வந்து கொடுத்துன்னு வர்றதுக்காக இவங்க பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு. அந்த கல்யாணம் பண்ண வீடியோவும் பின்னாடி நான் இணைச்சிருக்கிறேன் இந்த வீடியோவில், அதையும் பாருங்கள். அப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா பாத்ரூமு ஏற்கனவே இந்த வீடியோலெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கலாம். லாஸ்ட்டாக போட்ட ஏழாவது பார்ட்டு அப்படின்ற அந்த வீடியோலையும் நீங்கள் வந்து இந்த பாத்ரூம் பார்த்துருக்கலாம். இதுதான் இப்போ வந்து யூஸ் இந்த பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வந்து முன்னாடி இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து எட்ஜஸ் ஃபேன்லேருந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு எல்லாமே ஏ டு ஜெட்டு இதில் வந்து இருக்குது. முன்னாடி வந்து இல்லாமல் இருந்திருக்கும், இப்போ இது இருக்குது. இது வந்து இவர்கிட்ட நான் பர்மிஷன் கேட்டுக்கின்னு, சார் இது ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, ஆ தாராளமாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா இப்போ வந்து இதில் வந்து யூஸ் பண்ணி இருக்கிறாங்க.
அதனால தான் சொல்ல வரேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிடிஎஃப் ஒன்று போட்டு அனுப்பிச்சிட்டாரு இந்த வீட்டுக்காரர் எனக்கு. அதாவது வந்து எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத டீட்டெயில்ஸாக பக்காவாக வந்து ஒன்று ஒன்றும் எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத கரெக்டாக எனக்கு வந்து ஒரு எஸ்டிமேட் எஸ்டிமேட் வந்து இவரே கொடுத்துட்டாரு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டை மாடி, அதாவது வந்து நாங்கள் வீடு கட்டணும் பார்த்தீங்களா, அதனுடைய மொட்டை மாடி. அதாவது வந்து இதனுடைய சைஸ் வந்து இருபத்தி ரெண்டரைக்கு பதினொன்றரை சைஸ் இது நீளம் ஆகலாம், சரிங்களா? இப்போ இவர் ஏற்கனவே வந்து மாடி தோட்டம் வச்சுருந்தார். அந்த மாடியில் பூச்செடிங்கள்லாம் வச்சுருந்தார். அதை வந்து இவர் வளர்க்குறாரு. இப்போ இது ஃபுல்லாக வந்து பக்காவாக க்ளீன் ஆகிடுச்சு. இதில் வந்து கலரு கலர் பண்ணும் பண்ணுறது தான் இதில் வந்து ஒரே ஒரு வேலை இருக்குது. மற்றபடி இந்த ப்ளம்பிங் ஒர்க்கு எல்லாமே சின்டெக்ஸ் டேங்க்லேருந்து எல்லாமே பக்காவாக வச்சு இவங்க வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி நம்ம இதுக்கு வந்து சிமெண்ட்டு சிப்ஸு தர தான் போட்டு நம்ம இதுக்கு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுதான் வந்து இதில் வந்து முக்கியமான விஷயம். எப்படி இப்போது நல்லா இருக்குங்களா? சரிங்க, இப்போது வந்து எஸ்டிமேஷன் பார்த்துடலாம். அதை வந்து அவர் கொடுத்த லிஸ்ட்டு, முதல் மாடி இருபத்தி ரெண்டரைக்கு பதினொன்றரை இன்ட்டு ஈக்குவல் டு இரநூத்தி அறுபது சதுரடி, அதாவது ரெண்டு புள்ளி ஆறு சதுரம். செலவு விவரம்: சிமெண்ட்டு, மணல், செங்கல், கம்பி உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. ரெண்டாவது, மேஸ்திரி சித்தாள் கட்டட வேலை கூலி ரூபாய் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. மூணாவது, மின்சாரம் மற்றும் குழாய்கள் அமைப்பதற்கான பொருட்கள் மற்றும் கூலி எண்பத்தி ஓராயிரத்தி நூறுரூபா. நாலு, சுவர் வெள்ளைப்பூச்சு பட்டி மற்றும் வெள்ளை வண்ணம் வரை பொருட்கள் மற்றும் கூலி இருபதாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபா. அஞ்சு, வாசக்கால் இரண்டு ஜ வாசக்கால் இரண்டு ஜன்னல்கள், ஒரு வெண்டிலேட்டர் தேக்கு மரத்தில் ஆனவை மற்றும் சாதா கதவு, குளியலறை கதவு, கதவு பொருட்கள் மற்றும் கூலி உட்பட முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஆறு, கிரில் கதவு, மாடி ஏணி பொருள் மற்றும் கூலி உட்பட முப்பதாயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா. எட்டாவது, தேநீர் மற்றும் இதர செலவுகள் ரூபாய் மூணாயிரத்தி நானூறுரூபா. மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தஞ்சி ரூபாய் செலவானது. இந்த படத்தில் இருக்கிறவர் கூட நான் ஃபோட்டோ எடுத்துட்டேன். அவர் யாருன்னு உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. அவர் யாருன்னா கம்யூனிஸ்ட் தோயர். அவர் வந்து மருதையன்னு பேர். அவர் வந்து இந்த இதை இங்கே இருக்கிறார் பாருங்க, அவர் தான் மாப்பிள்ளை. கண்ணாடி போட்டுக்கின்னு வெள்ளை சட்டை போட்டுங்கிறார் பார்த்தீங்களா, அவர் தான் மாப்பிள்ளை. இவர் தான் அவங்க மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா. இவங்க வீடு தான் நான் வந்து கட்டி கொடுத்தது. இந்த கல்யாணம் வந்து எங்கே நடந்தது அப்படின்னாக்கா, இது வந்து திருப்பத்தூரில் நடந்தது. இதை நடத்தி வச்சவர் வந்து தோயர் மருதையன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தான் நடத்தி வச்சிருந்தார். இவர் வந்து பொண்ணுக்கு அப்பா.
சரிங்களா? இப்போ இது இவர் வந்து எங்கே வேலை செய்கிறாரு, மாப்பிள்ளை எங்கே வேலை செய்கிறாரு அப்படின்னாக்கா, இவர் வந்து இந்த போலந்து நாட்டில் வேலை செய்கிறாரு. போலந்து நாட்டிலேருந்து ரெண்டு வெளிநாட்டுக்காரங்க வந்து இங்கே இந்த கல்யாணத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், அதாவது நிறைய பேர் இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நல்லா இந்த மண்டபம் ஃபுல்லாக இருந்தாங்க. இதில் வந்து சுயமரியாதை திருமணம் வந்து இவங்க இந்த மேடையில் நடந்தது. அதை நடத்தி வச்சவர் வந்து மருதையன் தான். இவங்க தான் வந்து மணப்பெண்ணு. இவங்களுக்கு வந்து பிள்ளை வீட்டு சார்பாக இவங்களுக்கு வந்து மாலை அணிவிக்கிறாங்க. இப்போ இதில் என்ன விஷயம்னா, இதில் வந்து மேலதாளங்கள் எல்லாம் இந்த கல்யாணத்தில் இல்லை. அதே மாதிரி புரோகிதரை வச்சு இந்த கல்யாணம் கல்யாணம் பண்ணல. அதே போல் இந்த கல்யாணம் வந்து முற்றிலும் வந்து சொந்தக்காரங்க மத்தியிலையும் நண்பர்கள் மத்தியிலையும் இந்த கல்யாணம் வந்து நடந்தது. இந்த கல்யாணம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலு மணிக்கு வந்து இந்த கல்யாணம் வந்து தொடங்குது. தொடர்ந்து இது வந்து ஆறு மணிக்குள்ளவே இந்த கல்யாணத்தை முடிச்சிட்டாங்க. அதை வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னாக்கா, ராகு காலம் யமகண்டத்தில் தான் நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து நாலரை டு ஆறு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த நேரத்தில் தான் வந்து இந்த கல்யாணத்தை பண்ணாங்க. இது வந்து கொஞ்சம் புதுமையாக இருந்தது. அந்த கல்யாணத்தை வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது இது கொஞ்சம் நிறைய ஆச்சரியமாக இருந்தது. அதே போல் கல்யாண பத்திரிகை இவங்க அடிக்கும்போது அதில் வந்து மொய் எல்லாம் எதுவும் வைக்க தேவையில்ல அப்படின்ற மாதிரி அதில் குறிப்பிட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து இவர் மாக மக்கள் அதிகாரம் அந்த அமைப்பில் வந்து தோழர் காளியப்பன் அப்படின்றவர் வந்து இதில் வந்து கலந்துட்டு சிறப்புரையாற்றினார்.
அவர்கள் நம்புகிறார்களோ இல்லையோ, அந்த மாதிரி பிற்போக்கான பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதில் ரொம்ப ஆர்வம் காட்டுகிறார்கள். ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி முடிக்க ஆசைப்படுகிறேன்.
அது மட்டும் இல்லை, இதில் வந்து நிறைய பெரியார் இயக்க தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களும் அப்புறம் திமுக தோழர்களும் நிறைய பேர் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க.
நம்மளுக்கெல்லாம் எது உயர்ந்த பண்பாடு, நாம் பின்பற்றுகின்ற இந்த சடங்கு முறைகளுக்குள்ளே எல்லாம் என்னென்னலாம் இருக்கிறது என்று நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்த பார்ப்பனர்கள் இப்போது எப்படி சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பதை பற்றி மட்டும் நீங்கள் பாருங்கள்.
சுயமரியாதை திருமணங்கள் வந்து எப்படி நடக்கணும் அப்படின்றத பற்றி இந்த விழாவில் வந்து பேசிட்டு இருந்தாங்க.
பொது வாழ்க்கை நிறைய மாறி போயிருக்கிறது.
இவர்களுடன் சேர்ந்து நானும் வாழ்த்திட்டு வந்தேன்.
பெண்கள் நிறைய படி
வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் துணையாக இருந்து மகிழ்ச்சியாக வாழ உறுதியேற்கிறேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையுடனும் புரிதலுடனும் வாழ என் முழு மனதையும் செலுத்துவதாக உறுதியளிக்கிறேன். அவருடன் முதல் முறையாக நான் பேசிய போது சில நிமிடம் சில நிமிடங்களுக்குள் அவரிடம் என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று கேட்க தோன்றியது. ஆனால் அன்று நான் கேட்கவில்லை. இப்போது கேட்கிறேன், ஜெகனி சுந்தரி, என்னை திருமணம் செய்து கொள்வாயா? நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் ஜெனி சுந்தரி இந்நாளில் எழிலரசன் அவர்களை எனது வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்கிறேன். அவரது அன்புடனும் மரியாதையுடனும் வாழ்க்கையில் எல்லா நிலைகளிலும் துணையாக இருந்து சந்தோஷமாக வாழ வைக்க உறுதி செய்கிறேன். நாங்கள் ஒருவருக்கொருவர் உண்மையுடன் புரிதலுடன் வாழ என் முழு மனதை செலுத்துவதாக உறுதியளித்துக் கொண்டு அவரை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன்.